வணக்கம், உங்களையெல்லாம் பட்டாஸ் லிஸ்டில் மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட்டு நல்ல அடி விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றம்பது பாயிண்ட் கீழே இறங்கி போயிட்டுருக்கு. நான் காலையில் நான் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே வீடியோ போட்டிருந்தேன், எட்டு முப்பதுக்கே வீடியோ போட்டிருந்தேன். இன்று மார்க்கெட் நூறு பாயிண்ட் வந்து கீழே தான் ஓப்பன் ஆகும்னு சொல்லி, அதே போல் நூற்றி இருபது பாயிண்ட் கீழே தான் ஓப்பன் ஆகுச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு பட்டாஸ் லிஸ்ட்டில் பார்த்தா நல்ல வாய்ப்பாக இன்றைக்கி நம்மளுக்கு கிடச்சிருக்குது என்னென்னு பார்த்தா, நாட்கோ ஃபார்மா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. இன்றைய மார்க்கெட்டில் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு பெர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிருக்கு. இன்றைக்கி மட்டும் நாட்கோ ஃபார்மா ரெண்டு பெர்சன்டேஜ் டவுன் ஆயிருக்கு. ஸோ நல்ல வாய்ப்பு, டிஃபன் காப்பி ரேஞ்சில் இன்றைக்கி நான் வாங்கலாம்னு இருக்கிறேன். அதே போல் டாடா மோட்டார்ஸ் வந்து இன்றைக்கி எழுநூற்றி அறுபது வரை வந்துச்சு, அறுபத்தி ஏழு வரை வந்துச்சு. எழுநூற்றி அறுபத்தி ஏழு வரை வந்துட்டு இன்றைக்கி என்ன போயிட்டுருக்குன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ டாடா மோட்டாரும் வந்து மிகச்சிறந்த வாய்ப்பாகத்தான் இதை நம்ம சொல்லணும். ட பட்டாஸ் லிஸ்ட்டில் பொறுத்தளவுக்கு நான் இன்னைக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, வாங்கலான் இருக்கிறேன். அதே மாதிரி கர்நாடகா பேங்க்கை வந்து நான் ஆல்ரெடி நூற்றி தொண்ணூற்றி எட்டு நூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை வந்துச்சு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை வந்துச்சு. நான் நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேயே என்ன பண்ணிட்டேன்னா ஆல்ரெடி வாங்கிட்டேன். மறுபடியும் பையிங் ஆர்டர் நூற்றி தொண்ணூற்றி எட்டில் போட்டிருக்கேன். நல்ல வாய்ப்பு. ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு பின்பு இந்த எல்லையை வந்து தொடுது. நீங்கள் பாருங்கள், இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா. கண்டிப்பாக என்ன பண்ணோம்னா இந்த இடத்துலேருந்து மறுபடியும் மேலே தான் போகுமே ஒழிஞ்சு கீழே வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ கர்நாடகா பேங்க் வந்து நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கர்நாடகா பேங்க்கை வந்து இன்றைக்கி நான் வாங்கலாம்ன்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். அதே போல் டாக்டர் ரெட்டி டாக்டர் ரெட்டி நீங்கள் இதுவரை வாங்கலைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதில் போயிட்டுருக்கு, ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதில் போயிட்டுருக்கு. காலையில் ஓப்பன் ஆகும் பொழுதே பார்த்தோமாக்கும் நல்ல ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு வரை வந்துச்சு. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இன்றைக்கி டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை நாட்கோ ஃபார்மா டாக்டர் ரெட்டி வாங்குற அளவுக்கு என்கிட்ட பைசா இல்லை, ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது போயிட்டுருக்கு டாக்டர் ரெட்டி. அதே மாதிரி நாட்கோ ஃபார்மா பார்த்தா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணலான்னா கிட்டத்தட்ட ஒரு பெர்சன்டேஜ் இறங்கி இருக்கக்கூடிய ஒன்று புள்ளி முப்பது பெர்சன்டேஜ் இறங்கி இருக்கக்கூடிய ஃபார்மா பீஸை இன்றைக்கி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஃபார்மா பீஸ் வந்து இன்றைக்கி நல்லா இறங்கியிருக்கு. ஃபார்மா பீஸ் வந்து இன்றைக்கி நல்லா இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பெர்சன்டேஜுக்கு மேலே ஒன்றரை பெர்சன்டேஜ் வரை கீழே இறங்கியிருக்கு. அதனால் இருபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தெட்டு பைசா போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து என்னால் நாட்கோ ஃபார்மா வாங்க முடியாது, டாக்டர் ரெட்டி வாங்க முடியாதுன்னா நீங்கள் என்ன வாங்கலாம்னா ஃபார்மா பீஸ் வாங்கலாம். ஃபார்மா பீஸும் நம்மளுடைய பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? அப்போ இன்றைக்கி நான் பட்டாஸ் லிஸ்ட்டில் நான் வாங்கக்கூடிய ஸ்டாக் என்னென்னு பார்த்தோமாக்கும் Natco pharma, Tata Motors, Karnataka bank, pharma piece and doctor Reddy. இதையெல்லாம் இன்றைக்கி நான் வாங்க போகிற ஸ்டாக்ஸு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா, உங்களுக்கு இது தேவைப்பட்டால், அல்லது உங்கள் நீங்கள் ஆலோ சரியாக ஆலோசனை செய்து இந்த PATTASLIST மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், வாங்கலாம். இதையெல்லாம் எந்த மாதிரி வாங்கலாம்னா கண்டிப்பாக டிஃபன் காஃபி ரேஞ்சில் மட்டும்தான் வாங்கணும். மொத்தமாக இருக்குன்றதுக்காக மொத்த பணத்தையும் போட்டுறாதீங்க. ஒன்று ஒன்று இன்றைக்கி ஒன்று வாங்க, நாளைக்கு இன்னும் குறைஞ்சா நாளைக்கு ஒன்று வாங்க, நாளை கழிச்சு ஒன்று வாங்க, இந்த மாதிரி. ஏன்னா மார்க்கெட் வந்து வீக்காக தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு தலைவர். ஸோ வந்து என்ன பண்ணுங்கள், ஒவ்வொன்றா நீங்கள் வாங்குங்க. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கும் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.